ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, லாஸ்ட் எபிசோடில் நம்ம யோசேப்பை குறித்தோம். யோசேப்பு எகிப்திற்கு விற்கப்பட்டதை குறித்து பார்த்தோம்ல. இந்த எபிசோடில் எகிப்திற்கு விற்கப்பட்ட யோசேப்புக்கு என்ன ஆச்சுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இந்த யோசேப்பை போத்திபார் என்கிற எகிப்து ராஜாவினுடைய பிரதானி அடிமையாக விலைக்கு வாங்கினாங்க. இந்த யோசேப்போட உண்மையான நடவடிக்கையை பார்த்து போத்திபார் பிரதானி தன்னோட வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் விசாரணைக்காரனாக யோசேப்பை வைத்தாங்க. ஆனால் இந்த போத்திபார் மனைவி யோசேப்பு மேலே தப்பு தப்பாக பழி சொன்னாங்க. போத்திபார் கிட்ட மாட்டி விட்டாங்க. போத்திபாரும் தன்னோட ஒய்ஃப் சொன்னதை கேட்டு அவரை விசாரிக்காமலேயே யோசேப்பு சிறையில் அடைச்சிட்டாங்க. கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தாங்க. அங்கேயும் இவரோட அன்பான நடவடிக்கையை பார்த்து சிறைச்சாலையில் இருக்கிற தலைவன் யோசேப்பை கைதிகளை விசாரிக்கிற பொறுப்பை அவனுக்கு கொடுத்தாங்க. ஜெயிலில் யோசேப்பு 2 பேரை சந்திக்கிற நேரம் வந்தது. அவங்க யார் யார் தெரியுமா? ராஜாக்கு பானம் ஊற்றி கொடுக்கிற பானபாத்திரக்காரன், இன்னொருவன் உணவை கொடுக்கிற சுயம்பாகி. இவங்க 2 பேரும் ஒரு நாள் கனவு கண்டு ரொம்ப சோகமா இருந்தாங்க. இந்த வேளையில யோசேப்பு அவங்க கனவுக்கு அர்த்தத்தை சொல்லி அவங்கள அமைதிப்படுத்தினாங்க. யோசேப்பு கனவோட அர்த்தத்தை சொன்னது போலவே அவங்க ஒவ்வொருவருக்குமே நடந்தது. அப்புறம் யோசேப்பு அவங்க மறந்தே போயிட்டாங்க. ஒரு நாள் ராஜாவுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அப்போ எல்லார்கிட்டையும் அவர் கேட்டார். ஆனால் யாராலையுமே அதன் அர்த்தத்தை சொல்லவே முடியலை. அப்போதான் பானபாத்திரக்காரன் தலைவனுக்கு ஞாபகம் வந்தது. பார்வோன் கிட்ட சொன்னாங்க, யோசேப்பு கனவோட அர்த்தத்தை சொன்னது போலவே நீங்களும் என்னை மறுபடி அதே பானபாத்திரன் தலைவனாக மாத்திட்டீங்க. சுயம்பாகி கண்ட கனவு போலவே அதன் அர்த்தத்தை போலவே அவனையும் நீங்கள் தூக்கில் போட்டுட்டீங்கன்னு சொன்னான். இவன் சொன்னதும் அவர் யோசேப்பை கூட்டிட்டு வர சொன்னார். யோசேப்பை ஜெயிலில் இருந்து கூட்டிட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு அவனை ரெடி பண்ணி பார்வோன் முன்பாக கொண்டு வந்தாங்க. அப்போ பார்வோன் யோசேப்பு கிட்ட அந்த கனவை சொன்னார். நான் நதி ஓரத்தில் நின்றுட்டு இருந்தேன். அழகான புஷ்டியான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி புல் மேய்ந்தது. அதுக்கப்புறம் அசிங்கமான ஒல்லியான வேற 7 பசுக்கள் ஏறி வந்தது. அசிங்கமான அந்த ஒல்லியான இருந்த பசுக்கள் அழகான புஷ்டியான இருந்த அந்த 7 பசுக்களையும் சாப்பிட்டுடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நெல் மணிகளோடு வளர்ந்திருந்த 7 நல்ல கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர்ந்திருந்ததை நான் பார்த்தேன். அப்புறம் காய்ந்த மாதிரி இருந்ததான அந்த பதராக இருந்த அந்த 7 கதிர்களும் முளைச்சது. இந்த காஞ்ச மாதிரி இருந்த அந்த 7 கதிர்களும் நல்ல 7 கதிர்களையும் விழுங்கி போட்டுடுச்சு. நான் கண்ட கனவு இதுதான் அப்படின்னு சொன்னாரு. யோசேப்பு பார்வோனுடைய கனவினுடைய அர்த்தத்தை சொன்னான். கொஞ்ச நாள்ல பஞ்சம் வரப்போது, எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிக்கோங்க, இதுக்கு சரியான தலைவரையும் ஏற்படுத்துங்க அப்படின்னு சொன்னான். உடனே ராஜாவுக்கு சொன்னாரு, உன்னை போல நல்ல ஞானமும் அறிவும் உள்ளவன் யாருமே இல்லைன்னு சொல்லி பார்வோன் ராஜா எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியா அவனை மாத்திட்டாரு. ராஜா கிட்ட இருந்த மோதிரம், ட்ரெஸ்ஸு, செயின் எல்லாத்தையும் அவனுக்கு போட்டு விட்டாரு. யாரும் இந்த தேசத்துல உன்னை கேட்காம எதுவுமே செய்யக்கூடாது, உன்னை கேட்டுட்டு தான் எல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு ராஜா அவனுக்கு உத்தரவை கொடுத்தாரு. ராஜா அவனை ராஜாவாக்கிட்டாரு. அப்ப அவனுக்கு வயது என்ன தெரியுமா? 30 வயசு. பார்வோனின்
யோசேப்புக்கு சாப்நாத் பன்னேயா.
என்ற பேரை அவன் வச்சான். அப்புறம் 7 வருஷம் பூமியில நல்ல விளைச்சல் இருந்தது. அதுக்கப்புறம் யோசேப்புக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க பேர் என்ன தெரியுமா? ஆஸ்நாத்து. அப்புறம் மனாசே, இப்ராஹிம்னு 2 பிள்ளைங்க பிறந்தாங்க. பின்பு 7 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசேப்பு ராஜாவுக்கு சொன்ன மாதிரியே இஸ்ரவேல் எகிப்து தேசம் எங்கும் கொடிய பஞ்சம் வந்துச்சு. இந்த யோசேப்போட சகோதரர்களும் தகப்பனும் பஞ்சத்தால வாடி தானியம் வாங்குவதற்காக யோசேப்பு கிட்ட வந்தாங்க. இந்த யோசேப்பு தன்னோட சகோதரர்களை பார்த்தா, நாம இருந்தால் என்ன பண்ணுவோம்? கோவப்பட்டிருப்போம்ல. ஆனால் இந்த யோசேப்பு கோபப்படாம பழிக்கு பழி வாங்காம அவங்க கிட்ட அன்பு செலுத்தி அவங்கள மன்னிச்சு அவங்கள தேவையை பூர்த்தி செய்தான். அவங்க அப்பா அவங்களுடைய அண்ணன்மாருங்க எல்லாரும் யோசேப்பு வணங்கினாங்க. அவன் கண்ட கனவு போலயே இது எல்லாமே நிறைவேறுச்சு தெரியுமா? இந்த யோசேப்பு போல தான் நம்ம வாழ்க்கையிலும் எத்தனை தடைகள் வந்தாலும் எது வந்தாலுமே நம்ம சோர்ந்து போகாம உண்மையா வாழ்ந்தோம்னா கர்த்தர் நம்மளையும் உயர்த்தி நம்மளை ஆசீர்வதிப்பார் குட்டீஸ். நாமளும் எல்லாரையும் மன்னிக்கணும். நம்ம யோசேப்பை போல நம்ம வாழ முயற்சிக்கணும். ஓகேங்களா? God bless you.